வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே கமகமக்கும் இட்லி பொடியை ரெடி பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். காய்ந்த மிளகாய் எண்ணிக்கை 10 எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்தம் பருப்பு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது எள்ளு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதை எப்படி செய்கிறதுனா வெரி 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 ஈஸியான மெத்தடு தான். இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா இட்லி பொடி ரெடி. இது கூட நல்லெண்ணெயோ உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் கலந்து இட்லி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரி வாங்க, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு இட்லி சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.